Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இன்றைக்கி லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா katharekai palakottai போட்ட palakottai கத்திரிக்காய் குழம்பு. பலாக்கொட்டையை வந்து நல்லா வேக வச்சு உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறமேல் பார்த்தீங்கன்னா முளைக்கீரை பொரியல். இன்றைக்கி முளைக்கீரை பொரியல் அவ்வளோதாங்க. சாதம் வந்து அடுப்பில் ஏற்றிட்டு லஞ்ச் பண்ணணும். பார்த்திங்கன்னா இப்போது நம்ம இந்த palakottai கத்திரிக்காய் குழம்புக்கு பார்த்திங்கன்னா மிளகு ஒரு 2 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், தனியா ஒரு 3 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன். இது எல்லாமே நம்ம வறுக்காமல் மிக்சியில் அரைச்சிட்டு கூட வந்து தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கணும். இங்கே ஒரு மண் சட்டி வச்சுருக்கேங்க. நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே நான் அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சிட்டு கடைசியாக உங்களுக்கு தக்காளியை சேர்த்து அரைக்கணும். இந்த பக்கம் எண்ணெய் வச்சு கடுகு ஒரு 2 ஸ்பூனு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. சீரகம், வெந்தயம் நல்லா அது ஓரளவு வதங்கி வரைக்கும். லேசாக வதங்கியிருக்குங்க. இங்கே நம்ம ரெண்டாக பழல வச்சுட்ட முட்டை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா இதுலேயே அது நல்லா வதங்கி வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முளைக்கீரை பொரியலுக்கு மிளகா வத்தல், பாசிப்பருப்பு, வெங்காயம் இதை 1 2ஆக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் துருவிட்டே இல்லைன்னா இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயோட நம்ம பலாக்கொட்டையும் மிளகாவும் சேர்த்துக்கிறோம்.
இதுவும் நல்லா சேர்ந்து வதங்கட்டுங்க. மூடி போட்டுருவோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முளைக்கீரை பொரியலுக்கு கடுகு, சீரகம், வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ முளைக்கீரையில் தண்ணி ஊற்ற வேண்டாம், நம்ம அலம்பின தண்ணியே போதும். கொஞ்சம் உப்பும் இப்போ சேர்க்க வேண்டாம். நல்லா வதங்கி வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போது கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா கத்திரிக்காய் வேகணும், எண்ணெயில் வதங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அது வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு அரைச்சிருந்தோம், அதனால் ஒரு ஸ்பூன் போதும் மிளகாய்த்தூள். அதோட ஒரு ஸ்பூன் தஞ்சாவூர் சாம்பார் பொடி, இல்லைன்னா நார்மல் சாம்பார் பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போது இதோட புளி கரைச்சல், அதோட தேவையான அளவு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, மிளகு, சீரகம், தனியா, அதையும் சேர்த்துருங்க. உப்பு போடுறதுன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்பு நல்லா கொதித்து வரட்டுங்க. நம்ம மூடி போட்டு மூடிடலாம். பார்த்தீங்கன்னா கீரைக்கு நம்ம பாசிப்பருப்பு, மிளகா, சீரகம் எல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அது தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. சிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாசிப்பருப்பு போட்டதால் அது உங்களுக்கு வந்து பிடிக்கும் அடியில் பக்கத்தில் வந்து. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கூட நம்ம வதக்கி கொடுக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படியே வதக்கணும், பார்க்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் செக்கு எண்ணெய் ஊற்றுறேங்க. ஒரு 2 ஸ்பூன் நல்லா ருசி கொடுக்கும். இல்லை இதில் நல்லெண்ணெயிலேயே கூட நீங்கள் செய்யலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன். எப்போவுமே ஹை பண்ணாதீங்க. குழம்புலாம் கொதிக்கும்போது சிம்மில் வைக்கும்போது தான் ஒரு சேர காயெல்லாம் நல்லா சரிவிகிதமாக அதுக்குள்ளே இறங்கி வரும். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. இனி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அருமையாக palakottai கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். அருமையான palakottai கத்திரிக்காய் குழம்பு.